சில பொழுது மௌலைமார்கள் அல்லாஹ் பாதுகாத்த நல்லவர்களை தவிர பயான் பண்ணும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தானே, நரகத்துல நான் அதிகமா பெண்களை பார்த்தேன். அதுல காரணம் என்னன்னா கணவன்மார யக்ஃபுர்னல் அஷீர், கணவன்மார வந்து அதுல ஒன்று என்ன, கணவன்மார புறக்கணிக்கிறாங்க, கணவன்மாருக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் சொல்லுவாங்க. இது பெண்கள் நரகத்தில் அதிகமா இருக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணமாக சொன்னாலும் இந்த ஹதீஸ் வந்து எதற்காக சொல்லப்படுதுன்னா, யாரிடம் நன்றி கெட்ட தனம் இருக்கிறதோ அவர் நரகத்தில் இருப்பார் என்பது தான் அந்த ஹதீஸ் சொல்லுதே தவிர பெண்கள் எல்லாம் நரகவாதின்னு சொல்றதுக்காக சொல்லப்பட்ட ஹதீஸ் அல்ல. இப்ப ஒரு ஆண் நன்றி கெட்டத்தனமா இருந்தா அவன் சொர்க்கத்துக்கு போவான். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பி லக்கனூத், மனிதனே முதலாவது அல்லாஹ்க்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அப்ப இந்த வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா பொருந்துமா? அஹ்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா பொருந்துமா? அப்ப யாருக்கு அது பொருந்தும்? மனைவியிடத்திலும் சாலிகான மனைவிகள் இருப்பார்கள், அந்த ச- ஹதீஸ் அவர்களுக்கு பொருந்தாது. கணவனிடத்திலும் சாலிகானவர்கள் இருப்பார் இருப்பார்கள், அது அவர்களுக்கு பொருந்தாது. கணவன்மார்களிடத்திலும் நன்றி கெட்டவர்கள் இருப்பார்கள், அது அவர்களுக்கு பொருந்தும். மனைவிமார்களிடம் நன்றி கெட்டவர்கள் இருப்பார்கள், அது அவர்களுக்கு பொருந்துமே தவிர ஹதீஸினுடைய கருத்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமே தவிர பெண்களுக்கு மட்டும் அல்ல. மனிதர்களில் அல்லாஹ்வுக்கு எல்லோரும் நன்றி கெட்டவர்கள் தான். அபூபக்கர் சொர்க்கவாதி, உமர் சொர்க்கவாதி, உஸ்மான் சொர்க்கவாதி, அலி சொர்க்கவாதி, தல்ஹா சொர்க்கவாதி, இவங்களை நன்றி கெட்டவர்களா? இல்லை. ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அப்ப எனவே யக்ஃபுருல் அஷீர்னா கணவன் மனைவிக்கு நன்றி கெட்டவனா நடந்தாலும் நன்றி கெட்ட தன்மையோடு நடப்பவர் அல்லாஹ்வுக்கும் நன்றி நன்றி உள்ளவராக இருக்க மாட்டார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த ஹதீஸை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கணவன் எவ்வளவு நன்றி கெட்டத்தனமா நடந்தாலும் அவர் சொர்க்கத்துக்கு போவார். மனைவி லேசா நன்றி கெட்டத்தனமா நடந்தா நரகத்துக்கு போவார்னா எப்படி அதை புரிஞ்சு கொள்றது? அந்த அர்த்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. நன்றி கெட்ட தனம் யாரிடம் இருக்கிறதோ அவர் சொர்க்கத்துக்கு தகுதி பெற்றவர் இல்லை என்பதை சொல்ல வந்திருக்குது. எனவே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நன்றி கெட்டவர்களா? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. புகாரில் வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இதோ ஹதீஜா வருகிறாள், கையில உணவை எடுத்துக்கொண்டு வருகிறாள். ஹதீஜா வந்தால் நீங்க அல்லாஹ் ஹதீஜாவுக்கு சலாம் சொன்னதாக சொல்லுங்கள். புகாரில் வருது, சஹீஹ் புகாரில் வருது. எப்படி ஹதீஜா உணவை எடுத்துக்கொண்டு வராங்க, உங்களிடத்துல வரும் பொழுது ஹதீஜா உங்களிடம் வந்தால் அல்லாஹ் ஹதீஜாவுக்கு சலாம் சொன்னான் என்று நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய சலாம் ஜிப்ரீல் ஆகிய என்னுடைய சலாத்தையும் எத்தி வையுங்கள். வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கொண்டு ஹதீஜாவுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்கண்டா. அப்ப அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நரகவாதியா, கணவனை புறக்கணிச்சவங்களா? அப்படிப்பட்ட நல்ல பெண்களும் இருப்பார்கள். எனவே ஹதீஸை பொதுமைப்படுத்தி விடக் கூடாது. அந்த தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் வழிகட்டவர்கள், நன்றி கெட்டவர்கள், நரகத்திற்கு தகுதியானவர்கள், சொர்க்கத்துக்கு விதிவில, அதாவது சொர்க்கத்துக்கு செல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மல்லம் இஷ்குரின் நாஸ் லாம் இஷ்குரில்லா, யார் மனிதர்களுக்கு நன்றியோடு நடக்கலையோ அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக இருக்க மாட்டார். எனவே அது கணவன் மனைவி உறவு- உறவுலையும் கணவன்மார வந்து அதுல ஒன்று என்ன, கணவன்மார புறக்கணிக்கிறாங்க, கணவன்மாருக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் சொல்லுவாங்க. இது பெண்கள் நரகத்தில் அதிகமா இருக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணமாக சொன்னாலும் இந்த ஹதீஸ் வந்து எதற்காக சொல்லப்படுதுன்னா, யாரிடம் நன்றி கெட்ட தனம் இருக்கிறதோ அவர் நரகத்தில் இருப்பார் என்பது தான் அந்த ஹதீஸ் சொல்லுதே தவிர பெண்கள் எல்லாம் நரகவாதின்னு சொல்றதுக்காக சொல்லப்பட்ட ஹதீஸ் அல்ல.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. அன்பார்ந்த நேயர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, இந்த இடத்தில் ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வைத்திருப்பவர் சங்கைக்குரிய சகோதரர் முஃபாரிஸ் ரஷாதி அவர்கள். குறிப்பாக இந்த ஹதீஸை, அதாவது பெண்கள் சம்பந்தமாக வந்த இந்த ஹதீஸை பெண்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டதில்லை, இது பொதுமயமான ஆண்களும் இதுக்குள்ளால உள்ளடங்குவார்கள் என்று விரிவாக பேசியிருக்கிறார். அதாவது பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பதற்குரிய காரணங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலும் யாரிடம் நன்றி கெட்டத்தனம் இருக்கிறதோ அவர் நரகத்தில் இருப்பதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்கிறது என்றதை தவிர பெண்களெல்லாம் நரகவாதிகள் என்பதற்காக சொல்லப்பட்ட ஹதீஸ் இல்லை என்று சொல்கிறார். இன்னொரு விஷயம் சொல்கிறார் என்னென்னா, ஒரு ஆண் நன்றி கெட்டத்தனமாக இருந்தால் அவன் சொர்க்கத்துக்கு போவானா என்று கேட்டுட்டு அந்த குர்ஆனுடைய வசனத்தை இன்னல் இன்சான் அலி ரப்பிஹி லகனூத், மனிதனுக்கு மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன் என்ற அந்த வசனத்தை ஓதிட்டு ஒரு கேள்வி, அதாவது அபுபக்கர் அபுபக்கருக்கு இந்த ஆயத்து பொருந்துமா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இந்த ஆயத்து பொருந்துமான்றெல்லாம் கேட்குறாரு. அதை தொடர்ந்து சொல்கிறாரு, இந்த ஹதீஸுடைய கருத்து என்னென்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தவிர பெண்களுக்குமே தவிர பெண்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட விஷயம் இல்லை என்று ஒரு விஷயத்தை மறுக்கிறாருங்க. அதாவது ஆண்களுக்கும் சேர்த்து தான், ஆண்களையும் சேர்த்து தான் இந்த ஹதீஸ் பேசுது என்று சொல்கிறாரு. அதை தொடர்ந்து இந்த ஹதீஸை நான் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. ஒவ்வொரு விஷயமும் நான் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது உண்மையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ், அதே போன்று புனித அல் குர்ஆனுடைய வசனம், இதில் பார்க்கக்குள்ள சரியானதொரு அடிப்படையோட ஹதீஸ் அல்லது குர்ஆனுடைய வசனத்தை அணுக தவறினால் இப்படித்தான் பிழையான தப்பான விளக்கங்களோட சமூகத்துக்குள்ளால வரும். அது மட்டுமில்லை, சொல்லக்குள்ள முதலாவது ஒரு விமர்சனம், சில மௌலைமார் சொல்கிறாங்க அவங்கள அல்லாஹ் தான் மன்னிக்கோணும் என்று துவங்குறாரு. அப்போ சொல்லிட்டு அவரே சொல்கிறாரு, இந்த ஹதீஸ் ஆண்கள் அதாவது பெண்கள் நரகத்தில் இருப்பதற்குரிய காரணங்களை சொன்னாலும் கூட என்றுட்டு அவருடைய வேறொரு விளக்கத்தை அங்கே சொல்லிக்கொண்டு வராரு.
அடுத்த நான் பார்க்குறோம், இந்த ஹதீஸை புரிஞ்சு கொள்கிற விளக்கம் விள அந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டு வரக்குள்ள ஹதீஜா நன்றி கெட்டவளா என்று கேட்குறாங்க. கேட்டுட்டு புகாரியில் வருது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது, சலாம் சொன்னது, அல்லாஹ் சலாம் சொன்ன சொன்னது, இதெல்லாம் கதை நிறைய விஷயத்தை சொல்லிட்டு இவங்க இந்த ஹதீஜா ரதிதானுங்க நரகவாதியான்னு கேட்குறாரு. இப்படியெல்லாம் இந்த ஒரு ஹதீஸை சொல்ல வந்த இடத்துல நிறைய விஷயங்கள் முரண்பட்டு தனக்குத்தானே முரணான பல விஷயங்கள் இங்கே வாரதை நான் பார்க்குறோம். எனவே நான் பா முதலாவது விஷயம் வழங்கணும், ஒவ்வொருவரும் இந்த குர்ஆன் ஹதீஸ் என்று பேசுகிற ஒவ்வொருவரும் சொல்கிற விஷயத்தை பார்க்குறோம். பெரும்பான்மையாக சொல்கிறது இந்த இந்த ஹதீஸை இப்படித்தான் விளங்க வேண்டும், இந்த அடிப்படையை இப்படித்தான் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லுவாங்க. அந்த அந்த ஒரு அடிப்படை இல்லாட்டி விளக்கம்னு சொல்லக்குள்ள அதுக்கு உரிமையாளர்களாக அவங்க தான் இருக்கிறாங்களே தவிர இது எங்கே இருந்தும் சஹாபாக்களுடைய விளக்கத்திலிருந்து வந்துருச்சா வந்திருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்போ எங்கிருந்து பிறக்கிறதுன்னா இவங்களோட சுய விளக்கத்தை அவங்க எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதை சரிப்படுத்துறதுக்கு இப்படித்தான் விளங்க வேண்டும் என்றார். அப்போ இவங்க ஏதாவது இப்போ முபாரிஸ் ரஷாதி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் இது, இது இல்லாமல் வேறு ஆட்கள் பேசிக்கிற விஷயத்தை பார்க்குறோம். அதையும் நாங்கள் தராவி தொழுகையில் ஒருவர் சொல்கிறாரு, இந்த ஹதீஸை இப்படித்தான் விளங்க வேண்டும். எப்படி விளங்க வேண்டும்? அந்த எட்டு ரக்காத்தை ரெண்டாக புரிச்சு முதல் பத்தில் கொஞ்சத்தை தொழணும், மிச்சத்தை க பிந்தின பத்தில் தொழணும், இப்படித்தான் விளங்க வேண்டும். ஏன் விளங்கி கொள்கிறாங்க இல்லைன்னு அவர் சொல்கிறார். என்ன கேட்குறோம்டா, ஒவ்வொருத்தரும் வந்து இப்படித்தான் விளங்க வேண்டும் இப்படித்தான் விளங்க வேண்டும் என்றால் இடையில் உள்ள பொதுமக்கள் எப்படித்தான் விளங்க போகிறார்கள், எப்படி விளங்கிக் கொள்வார்கள், என்ன ஒன்று எடுப்பார்கள்? இப்படியான குழப்பங்களும் சமூகத்து சமூகத்துக்கிடையில் பிளவுகள் வாரதுக்குரிய காரணத்தில் மிக முக்கியமான காரணம்தான் இந்த குர்ஆன் ஹதீஸ் என்ற பேரில் அது சொல்லாத பல விஷயங்களை தந்த கையால் மடியால் சொல்லிட்டு கடைசியாக இதை இப்படித்தான் விளங்க வேண்டும், இந்த அடிப்படையில் பார்க்க வேண்டும், இந்த ஒரு அடிப்படையை நீங்கள் எல்லாம் விளங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னோன்னே ஒவ்வொருத்தரும் குழம்பி போய் தடுமாறி போய் எதை விளங்குற யார் சொல்கிறத எடுக்கிறன்னு தெரியாத நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அடுத்ததாக சொன்னார், இந்த ஹதீஸ் எதற்காக சொல்லப்பட்டதென்றால், இந்த ஹதீஸ் எதற்காக சொல்லப்பட்டதென்றால் என்றது இதுக்கு அங்கால சொல்றது முழுக்க அவருடைய சுய விளக்கம். அது இல்லாமல் ஹதீஸ் கலை அறிஞர்கள் யாருமே சொன்னதாக தென்பட இல்லை. குறிப்பாக இந்த ஹதீஸை நாம் எடுத்தோம்னு சொன்னால் இந்த ஹதீஸ் எங்கே வந்திருக்கிறது என்றால் புகாரி முஸ்லீமில் பதிவாயிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோம்பு பெண்ணால் இல்லாட்டி ஹஜ்ஜு பெண்ணால் தொழுதுட்டு பெண்கள் இருக்கிற பக்கத்துக்கு வந்தாங்க. வந்து யா மஅஷரன் நிசா, பெண்களே, பெண் சமூகமே என்ன விழித்தார்கள். அப்போ நிசாண்ட பெண்கள் தான், அதுக்குள்ளால ஆண்கள் உள்ளடங்க இயலாது. தசத்தக்ன, நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்ன பெண்களை பெண்களை பார்த்து, அதாவது நீங்கள் என்றால் தமிழில் தான் நீங்கள் என்றால் அதுக்குள்ளால ஆண்கள் உள்ளடங்குவாங்க, ஆண்பால் இருபா இருபாலாரும் உள்ளடங்கும். ஆனால் அரபுல இந்த தசத்தக்ன என்ற இந்த சொல்லுக்குள்ளால பெண்பால் மட்டும்தான், பெண்களை மட்டும்தான் விழிக்கிறாங்களே தவிர இதுக்குள்ளால ஆண்கள் வரக்கூடிய வழி ஒன்றே இதுக்குள்ளால இல்லை. ஃபஇன்னி உரீத்து குன்ன அக்ஸர அஹ்லின் நார், நான் உங்களை, அதாவது பெண்களை தான் குறித்து சொல்லலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சொல் வந்து பெண்களை மட்டும்தான் குறிக்கும். உங்களை நரகவாதிகளில் அதிகமானவர்களாக நான் காட்டப்பட்டேன், எனக்கு உங்களில் அதிகமான ஆட்கள் நரகவாதிகளாக பெண்களை காட்டப்படுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் கேள்வி கேட்டால் என்ன காரணம்? சுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துக்ஸிர்னல்லான, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், சாபமிடுகிறீர்கள். ரெண்டாவது விஷயம் தக்ஃபுர்னல் அஷீர, வேறு ரிவாயத்துகளில் யக்ஃபுர்னல் அஷீர்னெல்லாம் இருக்குது. அஷீர் என்றால் கணவன், தக்ஃபுர்ன் என்றால் நீங்கள் பல பெண்கள் அல் அஷீர கணவனுக்கு மாறு செய்கிறீர்கள், நன்றி கேடாக நடக்கிறீர்கள் என்ற கருத்துப்பட அப்படியே வரும். அப்போ இந்த இந்த ரிவாயத்து வந்து புகாரி முஸ்லீம்ல எல்லாம் பார்க்கலாம். சரி, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த யக்ஃபுர்னல் அஷீர அல்லது தக்ஃபுர்னல் அஷீர என்ற இந்த சொல்லில் இருந்து தான் சகோதரருடைய இந்த பேச்சு ஆரம்பமாகுது. இதை நாங்கள் இந்த ஹதீஸ் பதிவாக இந்த ஹதீஸுடைய நேரடி விளக்கத்தை நாங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு அதனுடைய விளக்கத்தை அங்கால போகலாம். பொதுவாக இந்த ஹதீஸ் அல்லது குர்ஆன் வசனம் வந்தால் அந்த இடத்துல முதலாவது நேரடி கருத்தை நாங்கள் பார்க்கக்குள்ள என்னன்னு பார்க்கணும். அதுக்கு சொல்கிறது மன் தூக்குன்றது, மன் தூக்குல் ஹதீஸ் என்று சொல்கிறது. மன் தூக்குல் ஹதீஸ் என்றால் அந்த ஹதீஸ் நேரடியாக சொல்லுறது என்ன, அதே நேரம் அந்த அந்த சொற்களில் இருந்து வேறு ஏதாவது ஆண்களை உள்ளெடுக்கிறதுக்குரிய வழிவகை இருக்குதான்னு தேடினா அது அங்கே இல்லை. எனவே இந்த சொல் வந்து மன்தூக்குல் ஹதீஸ் என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸ் நேரடியாக உச்சரிக்கப்படக்குள்ளேயே அந்த சொல்லில் இருந்தே விளங்குற விஷயம்தான் பெண்களை பார்த்து கணவன்மாருக்கு நன்றி கேடாக நடக்கிறது, அவர்கள் நரகத்துக்கு போகிறதுக்குரிய முக்கியமான காரணங்களில் இது ஒரு காரணம். இப்போ இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதினாங்க. விளக்கம் எழுதக்குள்ள அதிகமாக நீ இவங்க உச்சரிக்கக்குள்ள சொல்லுவாங்க என்னென்னா, இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ஃபத்துல் ஃபத்துல் பாரியில் சொல்லிக்கிறண்டெல்லாம் சத்தமாக சொல்லுவாங்க. நாங்கள் கேட்குறோம், இந்த ஹதீஸுக்கும் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அழகாகத்தான் எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த தலைப்பில் இருந்து அழகாக எழுதி வச்சு இமாம் புகாரி ரஹிமஹுல்லா எப்படி தலைப்பிடுறாங்கண்டா, பாபு குஃப்ரானில் அஷீர், கணவனுக்கு நன்றி கேடாக நடத்தல், அது தலைப்பு. வ குஃப்ருன் தூன குஃப்ரின், அது இஸ்லாத்துக்கு வெளியாத வெளியால கொண்டு போகாத ஒரு பாவம், அது குஃப்ர் தான், ஆனால் இஸ்லாத்துக்கு வெளியால கொண்டு போகாதது என்று ஒரு தலைப்பை இட்டிக்கிறாங்க. அதை விரிவாக பேசிக்கிறாங்க இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த அந்த ஹதீஸ்லேயே இதே மாதிரி வேறு ஹதீஸில் அவர் சொன்ன யக்ஃபுர்ன என்ற அந்த தொடரில் புகாரில் வரக்கூடிய அந்த ரிவாயத்தை நாங்கள் பார்த்தோம்னா, பெண்கள் எப்படி கணவனுக்கு நன்றி கேடாக நடக்கிறாங்கன்ற விஷயத்தை சொல்லக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கிறாங்க, லவ் அஹ்சன்த இலா இஹ்தாஹுன்ன தஹ்ர, நீங்கள் ஒரு பெண்ணுக்கு வாழ்நாள் முழுதும் நல்ல முறையில் பெண்ணோட நடந்து கொண்டாலும் கூட, சும்ம ரஅத் மின்க ஷைஅன், அதுக்கு பிறகு உங்களை உங்களிடத்துல அவங்க விரும்பாத ஒரு விஷயத்தை பார்த்துட்டாங்கண்டா, காலத் மா ரஐத்து மின்க ஹைரன் கத், நான் உங்களிடத்துல எந்த நலவுமே காணல, எந்த நலவையும் காணல, ஒன்றையுமே காணல, நீங்கள் எனக்கு என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்ன வாழ்க்கையை வீணாக்கிட்டீங்கன்றெல்லாம் பேச துவங்கிடுவாங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட எந்த நலவும் நல நலவுமே காணவில்லை என்று சொல்லிடுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி கேடாக ஒரு பெண் கணவனுக்கு நடக்கிறது என்றதை சொல்லிட்டு முடிக்காமல் இதையும் சொல்லித்தாராங்க. எவ்வளோதான் கணவன் செஞ்சாலும் நீங்கள் சொல்ல சொல்கிறது என்ன, உங்கள்கிட்ட ஒன்றையுமே காண இல்லையே, உங்கள் எந்த நலவுமே நலவும் உங்கள்கிட்ட இல்லையே, எந்த நலவுமே நான் பெற்றுக்கொள்ள இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. இதுதான் என்று சொல்ல சொல்லியிருக்கத்தக்க இவ்வளோ அழகாக நேரடியாக இந்த மன்தூக்குல் ஹதீஸ்ன்னு சொன்னோம், ஹதீஸுடைய நேரடி சொற்கருத்துப்படியே இந்த விளக்கம் இருக்கத்தக்க. ஆனால் சகோதரர் சொல்லிக்கிறார் என்னென்னா, இப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் கூட என்றுட்டு தந்த விளக்கத்தை இதுக்குள்ளால நுழைச்சி வேறு வேறு விஷயங்கள் சம்பந்தமே இல்லாத இன்னல் இன்சான லிரப்பி இலக்கணுதை கொண்டு வந்து அங்கால ஹதீஜா சொர்க்கமா சொ இந்த ஹதீஜா பார்த்து நரம்னு சொல்லலுமா, அப்படி சொல்லலுமா, இப்படி சொல்லலுமான்னு யாருமே சொல்லலையே. தெளிவான ஹதீஸை சொல்லப்பட்ட அந்த ஹதீஸை அந்த முறைப்படி சரியாக முன் வச்சிருந்தா இவ்வளோ பெரிய தடுமாற்றம் வந்திருக்க தேவையில்லை. இது தெளிவாக லேசாக சின்ன பிள்ளைக்கும் விளங்குற மாதிரி அழகாக எழுதி வச்சுக்கிறாங்க இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள். எனவே இந்த ஹதீஸை அவங்க விளக்கக்குள்ள ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் நர நரகத்துக்கு போகிற காரணங்களில் பல பாவங்கள் பல விஷயங்கள் இருந்தாலும் பாவங்களுக்கு இடையில மிக நுணுக்கமான விஷயங்களை இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டிக்கிறாங்க. அதுதான் கணவனுக்கு மாறு செய்தல் என்றது. அதை வேறு ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க. லவ் அமர்த்து அஹதன் ஐ யஸ்ஜுத லி அஹதின் ல அமர்த்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஜௌஜிஹா. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சுஜூது சிரம் பணிய வேண்டும் என்று நான் ஏவி மட்டும் இருந்தால் ல அமர்த்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஜௌஜிஹா, தனது கணவனுக்கு சிரம்பணி சிரம்பணியும்படியும் சுஜூது செய்யும்படி நான் பெண்ணுக்கு கட்டளையிட்டிருப்பேன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிக அழகாக தெளிவாக அதை சொல்றாங்க. இப்னு ஹஜர் விளக்கப்படுத்தக்குள்ள ஃபகரன ஹக்க ஸௌஜி அல ஸௌஜதி பிஹக்கில்லாஹி தஆலா. சுஜூத் என்றது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த சுஜூதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் யாருக்காவது செய்ய சொல்வதா இருந்தால் மனைவி கணவனுக்கு செய்யும்படி சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாங்க, சொல்லியிருப்பேன் என்றாங்க. என்றா அதிலிருந்து மனைவி எவ்வளவு தூரம் கணவனுக்கு நன்றி உள்ளவளாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல சுட்டி காட்டப்பட்டிருக்குது. ஏன்னா இப்படி இருக்கிற இந்த அளவு தூரம் சொல்லி இருக்கத்தக்க ஒரு பெண் தனது கணவனுக்கு மாறு செய்து விட்டால் கண்டிப்பாக அல்லாவுக்கே மாறு செய்கிறன்றது அவங்களால நடந்த லேசாக நடந்துடும். அது விளங்கப்படுத்துகிறாங்க, விரிவாக பேசிக்கின்னு போகிறாங்க. அதில் அது ஃபுல்லாக வாசிக்க இல்லை, நீண்டு போயிடுன்றதுக்காக வேண்டி. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல சொன்ன அந்த விஷயம் வந்து மனை ஒரு பெண் நரகத்துக்கு போகிற மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று சாபமிடுறது, அடுத்தது இந்த கணவனுக்கு நன்றி கேடாக நடத்துன்றது மிக முக்கியமான ஒரு காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. தவிர இங்கு இவர் சொல்கிறத மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வந்து போட்டு கடைசியாக பொதுமயமாக்கி எல்லா நன்றி உள்ளவனாக இருந்தால் நர சொர்க்கத்துக்காக போவான் என்ற ஒரு கேள்வியை கேட்டுட்டு அந்த கேள்வியிலிருந்து மக்கள் எல்லாம் இங்கே திசையை திருப்பி எங்கேயோ கொண்டு போய் விட்ட மாதிரி தான் விளங்குது. எனவே குர்ஆன் சுன்னா என்ற பேரில் யார் பேசினாலும் மிக அவதானமாக கேட்க வேண்டும். இவர்கள் என்ன அடிப்படையில் பேசுகிறார்கள், குர்ஆன் சுன்னா என்ற பேரில் எதை பேசுகிறார்கள், இந்த விளக்கம் இவர் சொன்ன இந்த ஹதீஜா ரலியல்லாஹு விஷயத்தை சொல்லி அந்த புகாரில் வார கதையை சொல்லி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்கிற கதையை சொல்லி, இதெல்லாம் வந்து இந்த ஹதீஸோட சம்பந்தம் இல்லாதது. யாராவது இந்த உமர் ரலியல்லாஹு அவங்கள நரகவாதி அல்லது ஹதீஜா நரகவாதி என்று யாராவது நவுது பில்லா யாராவது சொன்னால் அதுக்கு பிறகு வேறு ஆதாரம் தேடணும் அதை சீர்படுத்துறதுக்கு. ஆனால் சம்பந்தமே இல்லாத சொர்க்கவாதிகள் என்று சொல்லப்பட்ட ஆக்களை கொண்டு வந்து நிறுத்தி இவர்களுக்கு அது பொருந்தும் பொருந்தாது. அருமையான சகோதரர்களே, அருமையான நண்பர்களே, குறிப்பாக இந்த சகோதரர் முபாரக் ரஷாதி அவர்களே, நீங்கள் சொல்லக்குள்ள குர்ஆன சுன்னாவை ஹதீஸை முன்வைக்கக்குள்ள அதற்குரிய விளக்கத்தை உள்ளால் உள்ளபடி சொல்லுங்க. அதில் இருந்து விலகி வேறு விளக்கத்தை நீங்கள் சொல்வதாக இருந்தால் அந்த விளக்கத்துக்குரிய ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, குர்ஆன் சொல்கிறாள் ஹதீஸை சொல்கிறாள் என்று நம்பி வாராங்க, இவங்களுக்கு நாங்கள் எதை சொல்லி கொடுக்குறோம்? இந்த விளக்கத்தால் அவங்க என்ன சிந்திக்க சிந்தி எடுக்க போகிறாங்க? அந்த ஹதீஸை சொல்கிற நேரம் யக்ஃபுர்னல் அஷீர என்ற ஹதீஸை உச்சரிக்கப்படுற நேரத்தில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் விளங்க வேண்டும், கணவன் என்றால் யார், நான் கணவனுக்கு என்னென்ன அமல் செய்ய, என்ன நம்ம நடந்து கொள்ள வேண்டும், எந்த நிலையில இருந்தால் நான் கணவனை தானே திருப்திப்படுத்த வேண்டும், கணவனோட அதிருப்தி வந்தால் கங்கால அல்லாஹ்வுடைய கோப கோபம் கிடைக்கிற விஷயம், நரகம், பல பல விஷயங்கள் விரிவாக வேறு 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 ஹதீஸ்களில் எவ்வளவோ இருக்குது. ஆனால் யக்ஃபுர்னல் அஷீர் என்ற அந்த கணவனுக்கு மாறு செய்கிறது, நன்றிகேடாக நடக்கிறது என்ற விஷயத்தை எங்கேயோ திருப்பி எங்கேயோ கொண்டே விட்டு நடு அந்தரங்கத்தில் கொண்டு விட்டுட்டு வந்த மாதிரி தான் உங்களுடைய பேச்சிலிருந்து விளங்குது. எனவே குறிப்பாக நீங்கள் குர்ஆன் ஹதீஸை பேசுகிறீங்கண்டா குர்ஆனையும் ஹதீஸையும் பேசுங்க, தாராளமாக பேசுங்கள். ஆனால் குர்ஆன் ஹதீஸை பேச வந்து வேறு விஷயத்தை பேசிட்டு குர்ஆன் ஹதீஸுன்ற பேரை மட்டும் போட்டுட்டு போகவானா. மக்களை வந்து அந்தரங்கத்தில் விடுற வேலை தான் இந்த வேலை. குறிப்பாக குர்ஆன் ஹதீஸ் என்று நம்பி எங்களோட பகோ பல சகோதரர்களை கேட்டுட்டு இதுக்கு என்ன விளக்கம், இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்குறாங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த இங்கு சொல்லப்பட்ட விளக்கத்துக்கும் மேலே யக்ஃபுர்னல் அஷீர் என்ற ஹதீஸ்லேருந்து ஆணும் அதை பெண்ணுக்கு நன்றிகடாக நடந்தால் சொர்க்கத்துக்காக போவான்ன்றதுக்கு இடையில எந்த விதமான சந்த சம்பந்தமுமே அதில் கிடையாது. பெண் பெண்ணை பொறுத்தவரையில் முழுமையாக கணவன் வழிபட வேண்டும். கணவன் பெண்ணுக்கு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற வேறு தலைப்பே இருக்கிறது. அதில் குறிப்பாக முழு பெண்ணுடைய மனைவியுடைய முழு பொறுப்பையும் கணவன் எடுக்க வேண்டும். நஃபக்கா கணவன்ட, செலவனம் கணவனோட, வீடு வாசல் கணவனோட, ஆடை உடுப்பு உணவு சகலதும் கணவன் தான் செய்ய வேண்டும். எல்லா பொறுப்பையும் கணவன் செஞ்சு கொடுக்க வேண்டும். அது கடமை. அதில் பிழை விடுற பட்சத்தில் வாஜிபான அந்த கடமையை அவன் பிழை அதாவது செய்யாமல் குறை செய்யக்குள்ள அதுக்கு அவன் பாவம் கூட கிடைச்சிவிடும். அந்த அளவுக்கு பாரமான ஒரு பொறுப்பாக மனைவி கணவன் மீது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாள். எந்த அளவுன்னு சொன்னால், அது நீண்ட நீண்ட பகுதி விரிவாக போயிடும் தலைப்பில் அங்கால போகக்குள்ள. எனவே கணவன் என்று வந்தால் கணவன்ட கடமை என்றது சின்ன கடமை இல்லை. பெண்ணுடைய சகல விஷயங்களையும் கணவன் பார்த்தே ஆக வேண்டும், அது கடமை. அந்த தலைப்பினை இந்த இந்த சொல்லப்பட பட தேவையில்லை. ஆனாலும் கூட இந்த விரிவான பகுதி கணவன் நன்றிகேடாக நடத்தல் என்ற விஷயம் பெண்ணுக்கு நன்றிகேடாக நடக்கின்ற விஷயம் வராது. ஏனென்றால் அவர் கபில் தூண்டு ஏற்றுக்கொள்ளக்குள்ளேயே அவர் சொல்கிறாரு, உங்களுடைய எல்லாத்துக்கும் நான் பொறுப்புண்டு அப்படியே பொறுப்படுத்துகிறாரு. எனவே நன்றி செலுத்த வேண்டிய, நன்றி கடனாக நடக்க வேண்டிய, வழிபட வேண்டிய முழுதும் பெண்ணு பெண்ணை தான் சாரும். அதைத்தான் குறிக்குது இந்த ஹதீஸை தவிர அது இல்லாமல் இங்கே சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் ஒன்றுமே இந்த ஹதீஸோடு சம்பந்தப்பட்டதில்லைன்றதை நாங்கள் விளங்குறோம். குறிப்பாக இந்த ஹதீஸுக்கு இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபத்ஹுல் பாரியில் விரிவாகவே பேசியிருக்கிறார்கள். அங்கும் பார்க்கலாம். அது இல்லாமல் வேறு வேறு இடங்கள்லையும் பார்க்கலாம். இதனுடைய விரிவை நாங்கள் எடுத்துக்கொண்டு போனால் நீண்டு போயிடும். எனவே ஹதீஸை குர்ஆன் ஹதீஸை சரியாக விளங்கி சமூகத்துக்கு விளக்கி அதன்படி அமல் செய்து புனித சொர்க்கத்தை அடைந்தவர்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.